வணக்கம். அன்னைக்கு ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்துக்கும் பண்ணாரிக்கும் இடையில் உதயமரத்துமேடுன்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். நமக்கு சத்தியமங்கலத்தில் இது 7வது சைட்டு. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஒன்று பண்ணி கொடுத்தோம். இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டரில். அவருக்கு வந்து நல்லா ஒர்க் ஆகிறதுனால நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. போரால் 600 அடி, 500 அடியில் 1.5 இன்ச் பைப் 50MM பைப் போட்டிருக்கோம், HDP hose. தண்ணி வந்தது வந்து பார்த்தீங்கன்னா 240 அடியில் வந்திருக்கு. முன்னாடி வந்து தொட்டி கட்டுறதுக்காக குழி தோண்டியிருக்காங்க. இது வந்து கால்வாய் தண்ணி வருது. ஒரு நாளைக்கு 1 hour half an hour வருங்களாம். அரை ஏக்கர் லேண்டு. இவங்க வந்து பாயிண்ட், இது பாயிண்ட் போர் பாயிண்ட் பார்த்து போடலை, பக்கத்தில் மெக்கர் வச்சு பாயிண்ட் பார்த்துருக்காங்க. ஆனால் வாஸ்து பிரகாரம் செட் ஆகும்னு சொல்லிட்டு எதுவுமே பார்க்காம அவங்களுக்கு தோன்ற இடத்துல போட்டிருக்காங்க. ஆனால் தண்ணி நல்லாவே வந்திருக்கு. மட்டமும் நல்லா மெயின்டைன் ஆகிட்டுருக்கு. சும்மா ஒரு கால் மணி நேரமாக இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த குழிக்குள்ளே எடுத்து விட்டுருக்கோம். தண்ணி ஃபுல்லாகவே அப்படியே நிறைஞ்சி ஏறி வந்துக்கிட்டு இருக்குது. ஸ்ட்ரக்சர் ஒர்க் முன்னாடி போயிட்டுருக்கு. அரை ஏக்கர் தான். ரியல் எஸ்டேட்காரங்க ஃப்ளாட் போட்டு விற்பாங்க விவசாய நிலத்தை. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 27 ஏக்கர் லேண்டு, அதை வந்து அரை அரை ஏக்கராக வந்து இவங்க விவசாய ஃப்ளாட்டாக போட்டு விற்றுருக்காங்க. வாங்கி எல்லாம் விவசாயம் பண்ணுறாங்க. இந்த பக்கம் தென்னை, இவர் வந்து குண்டு மல்லி மதுரை மல்லி வைக்கிறதுக்காக நமக்கு இப்போ போர் போட்டு சோலார் போட்டிருக்காரு. இந்த பக்கம் தென்னை முருங்கை வச்சுருக்காங்க. அப்படியே 27 ஏக்கர் ஃபுல்லாகவே பாதை ரோடு போட்டு சோலார் போட்டு லைட் போட்டிருக்காங்க. பேனல் பேனசோனிக் ஆங்கர் பைபேசியல் 550ல் 6 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். டெஸ்டிங்காக பேனல் கீழே இருக்குது. 6.7 ஆம்ஸில் ஓடிட்டுருக்கு. 10 ஆம்ஸ் வரைக்கும் லோடு அதிகபட்சமாக எடுக்க இந்த மோட்டார். மணிக்கு 14,000 லிட்டரு தண்ணி டிஸ்சார்ஜ் பண்ணோம். ஜல்லி மணல் சிமெண்ட் மட்டும் கொடுத்துருக்காரு. மற்றது எல்லாமே நம்ம கொண்டு வந்து ஃபிட் பண்ணிகிட்ருக்கோம். ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுக்கு பக்கத்து வயலில் இன்னொரு போர்வெல் இருக்குது. அது அடுத்த வாரம் ஃபிட் பண்ணுறதுக்காக அதுவும் புக் ஆகிருக்கு. இதோட ப்ரெஷர் பார்த்துட்டு, ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு போட்டு கொடுத்தது இன்டர்னல் கண்ட்ரோலர் 1700 வாட்டு. ஆனால் இது வந்து ஹைப்ரிட் 3000 what BLDC மோட்டார். வெயில் மீடியமான வெயில் தான், அந்தளவுக்கு இல்லை, மேகமூட்டமாக இருக்குது. டைம் காலையில் இப்போ 9:45. வெயில் ஏறினது தண்ணி இன்னும் ப்ரெஷர் கூடும். நம்ம 10,000 15,000 செலவு பண்ணி மெக்கர் வச்சு பாயிண்ட்டு பார்த்து போட்டாலும் தண்ணி ஒழுங்காக வரதில்லை. இந்த ஏரியாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த இடத்துல போர் போட்டாலும் தண்ணி வருது அருமையாக. இது வந்து 5 இன்ச்சு பைப்பு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 1 hour கால்வாய் தண்ணி வந்து கேட் வால் இது அவங்களே ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க ஊரில். இதில் வர தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஸ்டோரேஜ் ஆகுது. இதில் வந்து வெய்ய காலத்தில் இதில் தண்ணி வராதுங்களாம். மழை காலத்தில் நல்லா தண்ணி இருக்கிற கால்வாயில் தண்ணி போகும்போது தான். அதனால் செடி வச்சிட்டோம் அப்படின்னா காஞ்சிரும்னு சொல்லிட்டு தான் அந்த செட்டப் கேட்டிருக்காங்க. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணியோட ப்ரெஷர் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒரு குழியை 1 மணி நேரமாக தோண்டிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பாருங்கள் எவ்வளோ பெரிய கல் பாறை வந்திருக்குன்னுட்டு. பெரிய கல், எப்படி பார்த்தாலும் ஒரு 50 கிலோவுக்கு மேலே வரும் அந்த கல். 1 மணி நேரமாக ஒரே குழி சென்டர் குழியில் மாட்டிக்கிச்சு. அந்த குழியிலையும் அதே மாதிரி தான் கல். ஏன்னா வயல் ஃபுல்லாகவே பாறையாக தான் இருக்குது. அதே மாதிரி அந்த குழியிலையும் கல்லாக தான் இருக்குது. தண்ணி ஊற்றிட்டுருக்கு.
உடச்சும் எடுக்க முடியல, உண்டை பாறையாக இருக்குது. உடைச்சா கொஞ்சம் கூட உடையல. அதனால் இப்போ கயிறு கட்டி வண்டியில் கட்டி இழுக்க போகிறோம். கல் எந்த சைஸ் இருக்குன்னு மட்டும் பாருங்கள். நல்லா பெரிய கல்லாக இருக்குது. வெளியே எடுத்துட்டு தான் குழியை வந்து 2 அடி ஆழம் பண்ணணும். அரை அடியிலே வந்துருச்சு பாறை. ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. டைம் 2:30 மணி. இப்போது 2 அடி ஆழம் குழி தோண்டி காங்கிரீட் போட்டாச்சு. பயங்கரமான கல். ஒரு குழியை தவிர மற்ற 3 குழியிலையும் பாறை. இந்த ஃபுல்லாக அந்த வயல் ஃபுல்லாக இந்த பக்கமும் பாறை தான் இருக்குது. Panel 550 watt Panasonic Anchor bifacial panel. 6 panel serial பண்ணியாச்சு. ரொம்ப வெயில் டல்லு. 2:35 டைமு 6.7 ஆம்ஸில் மோட்டார் ரன் ஆகுது. வாட்ஸ் வந்து 1600 போகுது. வோல்டேஜ் 241, RPM 3035, 33 போகுது. 16 amps DCMC breaker. Motor 3000 watt BLDC hybrid motor தான். ஏசிடிசி. ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்தால் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. 850 மீட்ரு வாட்ரு 14,000 லிட்ரு 1 மணி நேரத்துக்கு மேக்ஸிமம் இது கெப்பாசிட்டி. அதுக்கு மேலே பம்ப் பண்ணாது. தண்ணி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 மணி நேரம் ஓடிச்சிட்டே லாக் பண்ணியிருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 20க்கு 10, 20 அடி நீளம், 10 அடி அகலம், 5 அடி ஆழம் இருக்குது. இந்த குட்டை ஃபுல்லாகிடுச்சு. ஃபுல்லாகவே இதுக்குள்ளே தான் விட்டுருக்காங்க. ஏன்னா இது கால்வாய் தண்ணி வந்துச்சுன்னா இதில் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காக தொட்டி கட்டலை. இன்னும் மண்ணில் ஊறுது. ஊறாமல் இருந்ததுன்னா நல்லா தண்ணி ரொப்பி வெளியே வந்திருக்கோம். இந்த குட்டை ரப்பா ஃபுல்லாக ரொப்பியாச்சு. முன்னாடி லைட்னிங் அரெஸ்ட் ஒர்க் தான் முடிஞ்சது. கெமிக்கல் கொட்டி எர்த்திங் பண்ணிகிட்ருக்கோம். செட் பண்ணியாச்சு. மொத்தம் 50 சென்ட் அரை ஏக்கர் குண்டுமல்லி பூச்செடி நடுறதுக்காக இது பிளான் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே எங்கள் விவசாயம் தான். சம்மங்கி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் சம்மங்கி பண்ணிகிட்ருக்காங்க. தென்னை மரம், சம்மங்கி, பூச்செடி தான் அதிகமாக பண்ணிகிட்ருக்காங்க இவங்க. சென்ட்ரல் கார்டன் சொல்லிட்டு இந்த 27 ஏக்கரில் இவங்க ஒரு 6 ஏக்கர் வந்து சைட் வாங்கியிருக்காங்க. ஃபுல்லாக மேகமூட்டம். தண்ணியோட ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா மீடியமாக வந்துட்டுருக்கு. ஒரு 2 அடி தூரம் போய் விழுந்துட்டுருக்கு. இதுக்கான மொத்த செலவு வந்து பார்த்தீங்கன்னா 1,99,000, 1,99,000 ரூபா இருக்குது. எல்லாம் கம்ப்ளீட்டாக சேர்த்து ஜல்லி மணல் சிமெண்ட்டை தவிர்த்து மற்ற எல்லாமே 500 அடி ஆழத்துக்கு தண்ணி அப்படியே குதிச்சு போய்கிட்டு இருக்கு ஃபுல்லாக. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். Okay, bye.